ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நமக்கு ஆகாசம் சிரசு. ஆகாசத்திலிருந்தே சப்தம் உண்டாகின்றதும் ஆகாசத்தினால்தான் சப்தம் கேட்கின்றதும் ஆகும். அந்த சப்தம் உண்டாவது நீர் சொல்லிய ஆகாசத்திலிருந்து என்றால், நாம் நம் வாயை மூடி பேசாமல் இருந்தால் நம்முடைய சப்தம் இக்காணுகிற ஆகாசத்திலிருந்து உண்டாகுமா? உண்டாவதில்லை. அப்பொழுது எங்கிருந்து சப்தம் உண்டாகிறது? அவனவனுடைய சிரசில் இருந்தாகும். சிரசு இல்லை என்றால் சப்தம் உண்டாகுமா? உண்டாவதில்லை. அதனால்தான் சப்தம் ஆகாசத்திலிருந்து உண்டாவதென்று சொல்ல காரணம். அந்த ஆகாசம் சிரசாகும். சிரசிலிருந்தாகும் சப்தம் உண்டாவது. தவிர சப்தத்தை கேட்பதற்கு என்ன உண்டாயிருக்க வேண்டும்? சிரசு உண்டாயிருக்க வேண்டும். இதனால்தான் ஆகாசத்தில் இருந்துதான் சப்தம் உண்டாகிறது என்றும் ஆகாசத்தினால் தான் சப்தம் கேட்கிறது என்றும் சொல்ல காரணம். அப்பொழுது ஆகாசமாயிருக்கின்ற சிரசு இல்லையானால் சப்தம் உண்டாக்குவதற்கோ சப்தம் கேட்பதற்கோ முடிவதில்லை. நமக்கு ஆகாசம் சிரசு தொடரும். ஆத்ம வணக்கம்.